ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம். இந்த ஸ்ரீம்ன்றது மகாலட்சுமியினுடைய பீஜாட்சரம். இந்த எழுத்தை சொல்லும் பொழுது லக்ஷ்மியினுடைய சைத்தன்யம் உண்டாகும். எப்படி ஒவ்வொரு மரங்களுக்கும் ஒரு விதை இருக்கோ, ஒவ்வொரு தெய்வத்தினுடைய சக்தியும் ஒரு அக்ஷரத்துக்குள்ள மறைஞ்சிருக்கும். அதையே மூல மந்திரம் இல்லைன்னா பீஜ மந்திரம்னு சொல்லுவோம். ஹைம் சரஸ்வதியினுடைய பீஜ மந்திரம், சௌம் சக்தியினுடைய பீஜ மந்திரம், கம் கணபதியினுடைய பீஜ மந்திரம். இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு பீஜ மந்திரங்கள் இருக்கு. இந்த பீஜ மந்திரங்களை படிக்கும் பொழுது அந்த இடத்துல சைத்தன்யம் உண்டாகும். ஆக யாகம் பண்ணும்போது இப்படிப்பட்ட மந்திரங்களை தான் படிப்பாங்க. அப்ப அந்த மந்திரத்திலிருந்து வரக்கூடிய சக்தியை அங்க வைக்கக்கூடிய கலசம் என்ன பண்ணும்? கிரகிச்சுக்கும். ஏன் கிரகிச்சுக்கும்னா கலசத்துக்குள்ள என்ன இருக்கும்? தண்ணி இருக்கும். தண்ணிக்கு பொதுவாகவே ஒரு தன்மை என்னன்னா இழுக்கக்கூடிய சக்தி தண்ணி கொண்டு. அப்ப மந்திரத்திலிருந்து வரக்கூடிய அந்த சக்தியை கலசத்துக்குள்ள இருக்கிற தண்ணி கிரகிச்சுக்கிறதாலே அது தெய்வ சக்தியினுடைய அம்சமா மாறுது. அப்படிப்பட்ட அந்த கலச தீர்த்தத்தை தான் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் பூஜை முடிச்சதும் அம்மா கையால தெளிக்கிறது.